Hi friends, welcome back to my channel. So இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மந்த்து வந்து என் ஃபஸ்ட்டு பொண்ணுக்கும் செகண்ட் பொண்ணுக்கும் வந்து பர்த்டே பர்த்டே வருது. ஸோ ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு வந்து சிக்ஸ்த்து பர்த்டே, செகண்டு பொண்ணுக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே. ஸோ இது வந்து நாங்கள் வீட்டில் வீட்டில் வந்து சும்மா சிம்பிளாக பண்ணிவிட்டு ஒரு ஸ்கூலில் போயிட்டு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணலாம், அங்கே இருக்கிற பசங்களுக்கு வந்து ஒரு திங்ஸ்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னு கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஸோ அதுதான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன ஸ்கூலு, என் அங்கே நடக்கிற பர்த்டே செலிப்ரேஷன்ஸ் எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் தான் வந்து நாங்கள் அங்கே இருக்கிற பசங்களுக்காக நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், லாங் சைஸ் நோட்டு, அதுக்கப்புறம் இந்த பென்சில் ஸ்கேலு, அந்த கிஃப்ட் ஐட்டம் மாதிரி, அதுக்கப்புறமா க்ரையான்ஸு, அதுக்கப்புறம் வந்து அவங்க ஏ ஃபோர் ஷீட் வந்து பண்டில் கேட்டிருந்தாங்க, அதனால் ஒரு பண்டில் வந்து நாங்கள் கொடுக்கலான் இருக்கோம். ஸோ இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் தான் வந்து அங்கே இருக்கிற பசங்களுக்கு நாங்கள் தர போகிறோம். ஸோ இதை நாங்கள் ஃபஸ்ட்டு பேக் பண்ணணும். பேக் பண்ணிவிட்டு தனித்தனியாக கொடுக்கலான்ற ஐடியா. ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் அங்கே கிளம்புறோம். Thank you friends.